ராமபிரான் கடைபிடித்த மோகினி ஏகாதசி. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எந்த அளவு முக்கியமோ அதே போன்று அடுத்த நாள் துவாதசி அன்று குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை முடிப்பதும் முக்கியமானதாகும். பகவான் மகாவிஷ்ணுவுக்குரிய விரதங்களில் முதன்மையானது ஏகாதசி விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை ஏகாதசி தினம் வரும். ஏகாதசி நாளில் விரதம் இருந்து இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் பகவான் அருள்வார் என்பது ஐதீகம். அந்த வகையில் நாளை வரக்கூடிய ஏகாதசியானது மோகினி ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. மோகினி ஏகாதசியின் மகிமை. மோகினி ஏகாதசி என்று விரதம் இருந்து பகவானை வழிபட்டால் எத்தகைய பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட முடியும் என புராணங்கள் கூறுகின்றன. குறிப்பாக மோகினி ஏகாதசியானது பகவான் ஸ்ரீராமர் கடைபிடித்த விசேஷமான ஏகாதசி ஆகும். அதாவது சீதையை பிரிந்து வேதனையில் இருந்த ஸ்ரீராமர் தனது குலகுருவான வசிஷ்டரிடம் தனது மனக்கஷ்டத்தை போக்கும் உபாயத்தை கேட்டார். அப்போது மோகினி ஏகாதசியின் மகிமை குறித்து விளக்கிய வசிஷ்டர் அந்த விரதத்தை கடைபிடித்தால் மன வருத்தம் நீங்கும் என அறிவுறுத்தினார். வசிஷ்டரின் வழிகாட்டுதலின்படி ஸ்ரீராமபிரான் முறையாக மோகினி ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து தனது மன வருத்தம் நீங்க பெற்றார் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. விரத முறை. ஏகாதசிக்கு முந்தைய நாளான இன்று தசமி தினம். கடைசி உணவை சூரிய அஸ்தமனத்திற்குள் உட்கொண்டு விரதம் ஆரம்பிக்கலாம். நாளை வியாழக்கிழமை முழுவதும் உபவாசம் இருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை துவாதசியில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது எந்த அளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் அடுத்த நாள் துவாதசி அன்று குறிப்பிட்ட நேரத்தில் விரதத்தை முடிப்பதாகும். ஏகாதசி விரத காலத்தில் அரிசி முதலிய தானிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் போன்றவற்றை சாப்பிடலாம். விரத காலத்தில் பகவானின் நாமத்தை உச்சரிப்பது முக்கியம். ஏகாதசி அன்று கோவில்களுக்கு சென்று பகவானை தரிசிக்க வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை நூல்களை படிப்பதும் கேட்பதும் மிகவும் நல்லது.